என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை கேட்டால் உன் தலையே சுற்றிவிடும். ஏனென்றால் அப்பன் கொண்டு வந்திருக்கின்ற வாக்கு அப்படிப்பட்டது. என்னவென்று முழுமையாக கேட்டு எந்த ஒரு முடிவையும் அதன் பிறகு எடுத்துக்கொள். என் குழந்தையே, உன் அப்பன் உன்னை இந்த இடத்தை விட்டு வெளியேற முயற்சி செய்கின்றானோ, மூட்டை முடிச்சை எல்லாம் கட்டி கொண்டு தயாராக இரு என்று சொல்லி கருப்பன் சொல்லியிருக்கின்றேனே. அப்படியானால் என்ன நடக்கப் போகிறது உன் வாழ்க்கையில் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டதல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதையெல்லாம் சரியாக உணர வேண்டிய நேரம் வந்து விட்டதல்லவா? உன்னோடு நான் இருப்பதும் இனி உனக்காக எப்போதும் இந்த கருப்பன் உன்னை தேடி வருவதும் நான் சொல்ல போகின்ற இந்த விஷயத்தை பின்னோக்கியதாக, அதாவது உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தப் போகின்றேன். அதை நடத்தி முடிக்கும் வரை அந்த விஷயத்திற்காக மட்டும் இந்த கருப்பன் உன்னை தேடி வரப்போகின்றேன் என்றுதான் அர்த்தம். என் குழந்தையே, நான் சொல்ல போகின்ற இந்த செய்தி உன் தலையை சுற்ற வைக்கும் என்றால் ஒன்று உன்னால் முடியாத காரியம் அல்லது நீ பயப்படுகின்ற ஒரு விஷயம். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றுதான் இருக்க முடியும். ஆனால் முடியாத விஷயத்தை இந்த கருப்பன் முடித்து கொடுப்பேன் என்பதை உனக்கு தெளிவுபடுத்த வேண்டும் அல்லவா? என் குழந்தையை, நான் இந்த இடத்தை விட்டு உன்னை வெளியேற்ற நினைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்பது ஒருவருக்கும் இருக்கும் அல்லவா? அதே போல உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் உனக்கு தொடங்கிவிட்டது. இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னவென்று நீ யோசிக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. என் தங்க பிள்ளையே, இப்படியே மூலையில் முடங்கி கிடந்து என்ன பிரச்சனை எனக்கு, என்ன வேதனை எனக்கு மட்டும்தான் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம் என்று நினைத்தாயா? கருப்பன் ஒருபோதும் அதற்கு அனுமதிக்க மாட்டேன். இந்த கருப்பனை வணங்கிவிட்ட பிறகு ஒரு மூலையில் முடங்கி கிடக்க அந்த ஒரு நாளையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, கருப்பன் உனக்கு நினைப்பதற்கு காரணம் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவாக இருக்க போகின்றது என்று தெரியுமா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி நீ நகர வேண்டும் என்பதையும் உனக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்க போகின்றது என்பதை மறந்து விடாதே. இந்த கருப்பன் உனக்கு முன்னால் இன்று உனக்கு எதையாவது கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நான் சரியாக உனக்கு தந்துவிட முயற்சி செய்கின்றேன். உன் அப்பன் உன் முன்னால் இன்று உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியையும் இந்த கருப்பன் உன் முன்னால் இன்று உனக்கு தரக்கூடிய விஷயங்களும் எந்த நேரமும் உனக்கே உனக்கானதான நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் மீது அவ நம்பிக்கையை உனக்கு கொடுத்து விடக்கூடாது. கருப்பனை காண வருவதற்கு முக்கியமான காரணம் என்ன? அப்பனிடத்திலிருந்து உனக்கு தைரியம் பெற்றுக்கொள்ளத்தானே. இந்த கருப்பனிடத்திலிருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நீ பெற்றுக்கொள்வதுதானே என்பதையும் புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக தெரிந்து கொள்ள ஒவ்வொரு முறையும் பல முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்வதற்காகத்தானே நம்மை ஆட்டி படைக்கவில்லை. தீய சக்திகளில் இருந்து கருப்பன் நம்மை காப்பாற்றுவான் என்றுதானே நம்மை வருகின்ற துன்பங்களிலிருந்தும் நாம் அப்பன் நம்மை விட்டு மீட்டெடுப்பான். என் குழந்தையே, என்னை தேடி வருகின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்கான வெற்றியை கொடுப்பது என்னுடைய கடமை அல்லவா? என் பிள்ளையை பாதுகாக்கின்ற பொறுப்பல்லவா? அதனால் இந்த நிலையிலும் என் பிள்ளை உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இருக்கும் போதுதான் உனக்கு நல்லது நடக்கும். உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி செல்லும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத முடியாத அளவிற்கு பேரதிர்ஷ்டங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும். இந்த கருப்பன் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று இப்போது செவி கொடுத்து கேட்பாயா? கருப்பன் சொல்ல போகின்ற விஷயத்தை கேட்பதற்கும் உன் தலையை சுற்றுவதற்கும் காரணம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, வாழ்க்கையில் மிக பெரிய நிலையை நீ அடையப் போகின்றாய். தலை சுற்றுகிறதா? எதற்காக சுற்றுகிறது? கருப்பன் நாம் இங்கே என்ன பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன்? நான் தினம் தினம் படுகின்ற கஷ்டங்கள் எனக்கு தெரியும், உனக்கு தெரியாதா என்று சற்றென்று ஒரு நொடியில் நீ மேலே சென்று விடுவாய். வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை அடைந்து விடுவாய், உச்சத்தை தொட்டு விடுவாய் என்றெல்லாம் எனக்கு தலை சுத்தாதா? இதையெல்லாம் எப்படி நடக்கும்? இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நீ யோசிப்பதையெல்லாம் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நீ நினைப்பதெல்லாம் என்னவென்று என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, எது கொடுக்கின்றது என்பதை சிந்திப்பதை விட கருப்பன் சொன்ன வார்த்தைகளும் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதை நீ நம்பியிருக்க வேண்டும். என் குழந்தையே, இப்போது அப்பன் சொல்லிவிட்டால் அதற்கான முயற்சிகளை நாம் எடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்திருக்க வேண்டுமல்லவா? நீ இப்போது இருக்கின்ற இந்த இடம் உனக்கான இடம் அல்ல. என் பிள்ளையே, நீ முன்னேறுவது இந்த இடத்தில் இருந்தால் உனக்கு ஒருபோதும் நடக்கப் போவது கிடையாது.
மேலும் மேலும் உன்னை இந்த இடத்திலே வைத்து விடவும், உன்னுடைய திறமைகளை எல்லாம் முடக்கி வைக்கவும், எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு வெற்றியை கொடுக்க துணிந்து விடாமல் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கின்றது என்பதையெல்லாம் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொல்வது புரிகின்றதா என் குழந்தையே? அப்போது உன் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்கின்றாயோ, அப்போது நீ வெற்றியை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ, அப்போது உன் வாழ்க்கை துணை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நடத்திவிடும். அப்போது இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துவிடும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணரும் போது, உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் எந்த நேரத்திலும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து தந்திட முடியும். இத்தனை நேரம் நான் இந்த கருப்பன் உனக்கு சொன்ன விஷயத்தை கேட்கும் போதெல்லாம் நிச்சயமாக நம்ப முடியாததாகத்தான் உனக்கு இருந்திருக்கும். ஆனால் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும் போதும் அதை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். அதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பது இந்த கருப்பன் உன் முன்னால் நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய் என்று உனக்கு கொடுப்பது அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்திட வேண்டுமல்லவா? என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் என் குழந்தை கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கை நிச்சயமாக வலிமைப்படுத்தும் என்பதை புரிந்து கொள். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பேரதிர்ஷ்டத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதையும் இந்த கருப்பன் சொன்ன ஒட்டுமொத்த வார்த்தைகளிலும் உன் வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போடுகின்ற பல நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும். என் குழந்தையே, இங்கேயே இருந்து கொண்டிருக்காதே, எழுந்து நட. நிச்சயமாக உனக்கும் இந்த வாழ்க்கையும் உன்னை பற்றிய ஒரு அற்புதத்தை மறைத்து வைத்திருக்கின்றது. நீ யார் என்று உனக்கு சொல்லிவிட தயாராக இருக்கின்றது. உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல அதிசயங்கள் தந்துவிடும். மேலும் மேலும் பல மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்துவிடும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. இந்த நிமிடம், இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நிலையானதல்ல. அடுத்த நொடி வந்துதானே ஆக வேண்டும். என் பிள்ளையே, அப்படியானால் நீ எடுக்கின்ற முயற்சிகளும் நிச்சயமாக அடுத்தடுத்து என்னவென்று உன்னை யோசிக்க வைக்கும். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று உன்னை நிச்சயமாக சிந்திக்க வைக்கும். இதையெல்லாம் உணர்ந்தும் இனி இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை உனக்கு வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்தும் நீ எப்போதும் மனதளவில் நல்ல எண்ணங்களை தூக்கி சுமந்து கொண்டே இரு. என் பிள்ளையை எப்போதும் கருப்பனை நாம் உடலில் தங்க வேண்டும் என்று ஒருவர் நினைத்தால் அவர்களுக்கு எத்தனை மன வலிமை வேண்டும் என்று தெரியுமா? சர்வ சாதாரண விஷயம் கிடையாது. என் பிள்ளையின் கேள்வி கேட்கிறாய் என்று ஒரு சிலரை நான் கண்டேன். என்ன இந்த கருப்பன் பெண் குரலில் பேசுகிறார் என்று சொல்கின்ற உனக்கு மனதில் நிச்சயமாக எந்த அளவிலும் தெய்வத்தினுடைய அன்பு கிடைக்கவில்லை என்பதை தான் அது குறிக்கின்றது. என் குழந்தையே, கருப்பனை தாங்குகின்ற மன வலிமை பெண்களால் தான் என பெண்களால் தானா ஆண்களால் தானா யாருக்காக இருந்தாலும் இந்த கருப்பன் அவருக்குள் இறங்குவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் என்னை தாங்கி வருகின்ற இந்த குழந்தை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு இந்த கருப்பனின் உண்மையான அன்பினை வெளிப்படுத்தி கொண்டிருப்பதாக தான் வருகின்றாய் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தெய்வம் நேரடியாக உன் முன்னால் வந்து நின்று பேசி மாயாஜால வித்தைகளை எல்லாம் உனக்கு காட்டி கொண்டிருக்க முடியாது. அதே போல அத்தனை பேரையும் ஒரே நேரத்தில் சந்திக்க வேண்டும் என்றால் அது யோசிக்கத்தான் இந்த கருப்பன் கண்டுபிடித்த வழி. இது போன்று உன்னோடு பேசிவிட வேண்டும். இன்று எந்த விஷயம் எல்லோரிடத்திலும் பிரபலமாக இருக்கின்றதோ, எந்த விஷயம் எல்லோருக்கும் சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்களோ அந்த மூலமாக உன்னை சந்திக்க வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் வந்திருக்கிறேன். அதை தவிர இதற்காக கருப்பன் உன் கண்ணில் படுகிறார், கருப்பனை போல பெண் பேசுகிறார் என்று சொல்லி கேலியும் கிண்டலும் செய்து கொண்டு வீணாக அப்பனின் அன்பினை நீ தொலைத்து விடாதே. என் குழந்தையே, கருப்பன் சொன்ன வார்த்தைகளை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேற்றிவிட வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய முயற்சிதான் உனக்கு கை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என்ன நடந்தாலும் என்ன வந்தாலும் எப்போதும் எதையுமே சரியாக சிந்தித்து சரியானபடி யோசித்து நல்லபடியாக வெற்றியை இந்த வாழ்க்கையில் அடைய வேண்டும். உனக்கு நான் நடத்தி தருவது உறுதி. அப்படியானால் நீ அடுத்த நொடி என்னவென்று எடுத்து வைக்க நிச்சயமாக இப்போதே யோசித்து விடு. உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும், எது கொடுக்கும் என்பதை சரியாக நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு. இந்த கருப்பண்ண சாமி உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னை பெருமகிழ்ச்சியும் மிக பெரிய நிம்மதியையும் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதை முதலில் மறந்துவிடக் கூடாது.
அப்பன் கருப்பண்ணசாமி நான் சொன்னது போலதான் இந்த இடம் உனக்கு பொருத்தமான இடம் அல்ல. இந்த இடம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான இடமல்ல. அதனால் உன்னுடைய வெற்றி பயணத்தை என் பிள்ளை இந்த இடத்திலிருந்து தொடங்கு. கருப்பன் உன்னை கைப்பிடித்து வெற்றியின் பாதையில் உன்னை அழைத்து செல்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. உன் வெற்றியை உன்னிடத்தில் ஒப்படைக்கும் வரை நான் ஓய மாட்டேன். அதனால் என் பிள்ளை நீ கருப்பனை கண்டு உன் வெற்றியின் பாதையில் நீ நடந்து வர தொடங்கிவிடு. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நன்மைக்குத்தான் என்பதை பற்றி உணர்ந்து கொடுப்பதற்காக நான் என்பதை புரிந்து கொண்டு ஒரு சில மனிதர்களை அடையாளம் கண்டுகொள்வது என்பது சாதாரண விஷயமா? அதையெல்லாம் இதுபோன்று ஏதாவது ஒரு ரகசியத்தின் மூலமாகத்தான் அவர்களை யார் என்று தெரிந்து கொள்ள முடியும். எப்போதுமே நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை விட எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கத்தான் செய்யும் என்பதையும் என் குழந்தை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? நான் உன் வாழ்க்கையின் உச்சத்திற்கு அழைத்து செல்கின்றேன், நீ எழுந்து வா என்று கருப்பன் கூப்பிடுகின்றேன். நீயோ தலை சுற்றி கருப்பா, இதுவெல்லாம் சாத்தியமா என்று அங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்பன் கையை நீட்டினால் வரமாட்டாயா? கருப்பனை தள்ளிவிட்டு விடுவாயா என்ன? என் குழந்தையே, நடக்கப் போகின்ற விஷயங்களுக்கு நீ உன்னை எந்த அளவிற்கு தயாரப்படுத்துகின்றாயோ அந்த அளவிற்கு அப்பன் உன்னை தொடர்ந்து வருவார் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் இந்த வாழ்க்கையில் நமக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நல்லபடியாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை பற்றி தெரிந்து கொண்டு சற்றென்று ஒரு நொடியில் இறங்கிவிடக்கூடிய விஷயம் கிடையாதல்லவா? அங்கே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் எல்லாமே உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். தெளிவுபடுத்துகின்ற நேரம்தான் இந்த கருப்பனால் இப்போது உன் வாழ்க்கையில் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. கலங்காமல் இரு, தைரியமாக தயங்காமல் இரு. அப்பன் இருக்கும் வரை உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்காமல் நான் ஓய்ந்து விட மாட்டேன். அப்பன் சொன்னது போல முயற்சிகளை செய். வெற்றியை உன் வசமாக்கி தருகின்றேன். நீ வாழ்க்கையின் மிகப்பெரிய உச்சத்தை தொடுவதற்காக பிறந்த குழந்தை அல்லவா என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்பதை எக்காரணம் கொண்டும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.